வணக்கம் ஒருவர்களே, நீங்கள் நல்லமா? உலகம் தகவல்களால் நிரம்பி கிடக்கிறது. பல சுவாரஸ்யமான தகவல்கள் எம்மத்தியே இருக்கிறது. அவற்றை அறிந்து கொள்வது என்பதுதான் சவால். சரி, அவ்வாறான ஒரு ஒரு சுவாரஸ்யமான தகவலை இன்று பகிர்ந்து கொள்வோம். உலகத்தில் மக்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்களும் நகர்ந்து விட்ட ஒரு மக்கள் குழுமம்தான் என்று பல நாடுகளில் பரவி படர்ந்து கிடக்கிறோம். எங்களை புலம்பெயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் தமிழில். சோ உலகத்தில் பலரும் இவ்வாறு தான் புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாளும் இந்த எண்ணிக்கை நாளும் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைய சூழலில் இவ்வாறு புலம்பெயர்ந்திருப்பவர்களை, அதாவது ஐநா இவ்வாறு புலம்பெயர்ந்து கொண்டிருப்பவர்களை அது தன்னுடைய கவனத்திலும் கொண்டு கொண்டே இருக்கிறது. அவர்களை கணித்து கொண்டும் இருக்கிறது. ஐநா அவ்வப்பொழுது இந்த கணிப்புகளை வெளியிடுவதும் ஒன்று. கடந்த ஆண்டு வெளியிட்ட ஒரு அறிக்கையில் அது ஒன்றை சொல்லிக் கொண்டது. இவ்வாறு உலக ரீதியாக நாடுகளுக்கிடையே புலம்பெயர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபதில் இருபத்தி எட்டு கோடியே பத்து லட்சம் பேராக அது கணிப்பிட்டிருக்கிறது. அது ஒரு பத்தாண்டுகளும் இவ்வாறான அறிக்கைகளை வெளியிடுவது உண்டு. இதே நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டில் பார்த்தோம் என்று சொன்னால் அது பதினேழு கோடியே பத்து லட்சமாக இருந்தது. அது பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு கோடியாக மாறியது. அது ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தி எட்டு கோடியே பத்து லட்சம், அதாவது இருநூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் என்று சொல்லிக் கொள்வார்கள். அது எங்களுடைய கோடிகளில் வைத்துக் கொண்டால் அது இருபத்தி எட்டு கோடி. ஆகவே அது உலக சுனத்து சனத்தொகையில் மூன்று தசம் ஆறு சதவீதமானவர்களுடைய நிரந்தர இடப்பெயர்வாக இது கணிப்பில் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே உலகத்தினுடைய இன்று எண்ணூறு கோடிகளை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக சனத்தொகை மூன்று தசம் ஆறு சதவீதமானோர் இரண்டாயிரத்தி இருபதில் நிரந்தரமாக தங்களுடைய பிறப்பிடத்திலிருந்து இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்று அது கணிப்பிட்டிருக்கிறது. சரி, இவ்வாறு இடம்பெயர்வர்கள் யார்? எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக இடம்பெயர்கிறார்கள்? அவ்வாறு இடம்பெயர்வர்களுக்கிடையே ஆண்டுகள் ரீதியாக மாற்றம் இருக்கிறதா என்று பல கேள்விகள் இருக்கிறது. அந்த தகவலை இப்பொழுது பார்ப்போம். இங்கே பகிரப்பட்டிருக்கக்கூடிய இந்த விவரக்கோவையில் நீங்கள் ஒன்றை பார்க்கலாம். இரண்டாயிரம் ஆண்டில் எந்தெந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக இடம்பெயர்ந்து ஏனைய நாடுகளில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் முதலாவது இடத்தில் ரஷ்யா இருக்கிறது. பத்து தசம் ஏழு மில்லியன் பீப்புள் இடம்பெயர்ந்தவர்களாக இப்பொழுது பார்த்திருக்கிறார்கள். அதாவது ரஷ்யாவினுடைய சனத்தொகையில் ஒரு கோடியே ஏழு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்து ஏனைய நாடுகளில் வாழ்ந்திருக்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் இருப்பது மெக்சிகோ. மெக்சிகோவை சேர்ந்தவர்கள் ஒன்பது தசம் ஆறு மில்லியன் தொண்ணூற்றி ஆறு லட்சம் மக்கள் மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்டவர்கள் ஏனைய இடத்தில். இவர்கள் அதிகமானவர்கள் நீங்கள் பார்க்கலாம் அமெரிக்க தேசத்திலேயே, அதாவது எல்லையை கடந்து அமெரிக்க தேசத்தில் வாழ்பவர்களாக என்று அடையாளம் காணப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது இடத்தில் India இருக்கிறது, ஏழு தசம் ஒன்பது மில்லியன், அதாவது எழுபத்தி ஒன்பது லட்சம் இந்தியர்கள் புலம்பெயர்ந்து ஏனைய நாடுகளில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் சீனா இருக்கிறது, ஐந்து தசம் ஒன்பது மில்லியன் ஐம்பத்தி ஒன்பது லட்சம். நான்கா ஐந்தாவது இடத்தில் இருப்பது உக்ரைன். உக்ரைனை சேர்ந்தவர்கள் ஐந்து தசம் ஆறு மில்லியன் ஐம்பத்தி ஆறு லட்சம் மக்கள் உக்ரைனியர்கள் ஏனைய நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆறாவது இடத்தில் இருப்பது பங்களாதேஷ், ஐந்து தசம் நான்கு மில்லியன் ஐம்பத்தி நாலு லட்சம் மக்கள். ஏழாவது இடத்தில் ஆப்கானிஸ்தான் இருக்கிறது, நாலு தசம் எட்டு நாற்பத்தெட்டு லட்சம் ஆப்கானிஸ்தானர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் என்றும். எட்டாவது இடத்தில் இங்கிலாந்து, கிரேட் பிரிட்டன் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது லட்சம் மக்கள் ஏனைய இடங்களில் வாழுகிறார்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. சரி, இது ரெண்டாயிரம் ஆண்டில். இருபது ஆண்டுகளின் பின்னர் என்ன மாற்றம்? இருபது ஆண்டுகளில் மூன்றாவது இடத்தில் இரண்டாயிரம் ஆண்டில் இருந்த India முதலாவது இடத்துக்கு நகர்ந்து அதை இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பதினேழு தசம் ஒன்பது மில்லியனாக, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு தசம் ஒன்பதிலிருந்து பதினேழு தசம் ஒன்பது, கிட்டத்தட்ட பத்து மில்லியன் மக்கள் அதிகமாக இந்தியாவில் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பத்து மில்லியன் சொன்னால் ஒரு கோடி மக்கள் இந்தியாவில் இருந்து இப்பொழுது கடந்த இருபது ஆண்டுகளில் இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபதில் ஏனைய நாடுகளுக்கு நிரந்தரமாக இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதை இப்பொழுது ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் இந்தியர்கள் இரண்டாயிரத்தி இருபதில் வெளிநாடுகளுக்கு வாழ்பவர்களாக அடையாளம் காணப்பட்டார்கள். அதை சொல்வார்கள் ஆங்கிலத்தில் the diaspora. So the biggest diaspora என்று ஒரு நாட்டு கொண்டிருக்குன்னு சொன்னால் அது India அந்த இடத்தில் இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் மெக்சிகோ தொடர்ந்து இருக்கிறது. மெக்சிகோவில் தொண்ணூற்றி ஆறு லட்சம் மக்கள் இரண்டாயிரத்திலிருந்து இப்பொழுது அது ஒரு கோடியே பன்னெண்டு லட்சமாக அதிகரித்திருக்கிறது. முதலாம் இடத்தில் இருந்த ரஷ்யா இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபதில் இருபது ஆண்டுகளின் பின்னர் இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கோடியே ஏழு லட்சத்தில் இருந்தவர்கள் இப்பொழுது ஒரு கோடியே எட்டு லட்சமாக. ஆகவே அந்த இருபது ஆண்டுகளில் அதிகரித்த எண்ணிக்கையிலான ரஷ்யர்கள் இடம்பெயரவில்லை என்பதை இந்த தரவு சுட்டி நிற்கிறது. நான்காவது இடத்தில் சீனா தொடர்ந்தும் அதே இடத்தில் தான் இருக்கிறது, நான்காவது இடத்தில் தான். ஆனால் ஐந்து தசம் ஐம்பத்தி ஒன்பது லட்சமாக இருந்தவர்கள் இப்பொழுது ஒரு கோடியே ஐந்து லட்சமாக இருபது ஆண்டுகளில் மாறியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இரட்டிப்பு எண்ணிக்கையில் அவர்கள் இடம்பெயர்ந்திருந்தாலும் அவர்கள் India போன்று அதிக எண்ணிக்கையில் ஒரு கோடி மக்களுடைய இடம்பெயர்வை சீனா எதிர்கொள்ளவில்லை.
அது தரவு ரீதியாக பதிவாகவும் இல்லை. ஐந்தாவது இடத்திலிருந்த உக்ரைன் ரெண்டாயிரத்தி இருபதில் எட்டாவது இடத்துக்கு சென்றிருக்கிறது. அதாவது ஐந்து தசம் ஆறு அறுபத்தி ஐம்பத்தி ஆறு லட்சத்திலிருந்து அது அறுபத்தி ஒரு லட்சமாக அதிகரித்திருக்கிறது. நீங்கள் ஒன்றை கவனித்துக் கொள்ளலாம். இந்த அறுபத்தி ஒரு லட்சம் என்பது ரெண்டாயிரத்தி இருபதில் இப்பொழுது அதி அதிகரித்த எண்ணிக்கையில் அதன் பின்னர் அதிகரித்திருக்கிறது. அதாவது கடந்த ஆண்டு ரஷ்ய உக்ரைன் போர் வெடித்ததன் பின்னர் ரஷ்யா மீது உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் மீது மேற்கொண்ட போரியல் நடவடிக்கைகள் பின்னர் அதிகரித்த எண்ணிக்கையிலானோர் அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார்.